சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. செங்கோட்டையனுக்கு அடுத்து தவெகவில் இணைகிறாரா ஜெயக்குமார்? பதறும் எடப்பாடி பழனிசாமி. ஜெயக்குமார் கொடுத்த பரபரப்பான பேட்டி, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரை உட்கட்சி பூசல் என்பது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து நாளுக்கு நாள் வந்து போயிட்டுருக்கு. அதிமுகன்னு சொல்ல முடியாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள், அதாவது குறிப்பாக வந்து அதிமுக, பாமக, திமுக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா திமுகவில் நடக்கக்கூடியது எதுவுமே வெளியே வரல, ஆனால் இதெல்லாம் வெளியே வருது. அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பாக அன்புமணி மற்றும் பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பா ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அவர்கள் கட்சி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா செங்கோட்டையன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தவெகவில் வந்து இணைந்திருக்கிறார். அதே போல் ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரப்போகிறதாக பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை ஒன்று நம்முடைய அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். குறிப்பாக இவருடைய கோட்டையாக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில், குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா இவர் பேசியிருக்கிறார். அதாவது கூட்டணி தொடர்பான நிறைய விதமான கட்சிகள் தவெகவுடன் வந்து கூட்டணிக்கு வரப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த, அதாவது இப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் முதலமைச்சராக விஜய் அவர்களை வந்து அந்த இருக்கையில் உட்கார வைப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஒரு முக்கியமான தகவலையும் கொடுத்துருக்காரு. டிசம்பருக்குள் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான வரவுகள் இங்கே வர உள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வருவார்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு சூழ்நிலை நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்திருப்பார். அதாவது குறிப்பாக நம்ம அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன். அவர் வந்து 50 ஆண்டு ஆழங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது அணியில் வந்து பணிபுரிஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இயக்கத்தில் வந்து நானும் அவரும் பார்த்தீங்கன்னா இணைந்து பணிபுரிந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ வந்து செங்கோட்டையன் அண்ணன் தவெகவுக்கு சென்றிருப்பது அவருடைய சுய விருப்பத்துக்கு அவர் வந்து போயிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அண்ணன் கூடயே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள் போகலாம், ஏன் நானே கூட போகலாம் அப்படின்ற மாதிரியான வதந்திகள் சோசியல் மீடியா, யூடியூப்பில் கூட பார்த்தீங்கன்னா அது வந்து வரும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எக்காரணத்து கொண்டு பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து வந்து நான் போக மாட்டேன், நான் இறந்து போனாலும் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருந்து தான் பார்த்தீங்கன்னா இறந்து போவேன், அதாவது அதிமுக கட்சி அதிமுக காரராக தான் பார்த்தீங்கன்னா இறந்து போவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இதனால் நம்ம அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் எக்காரணத்து கொண்டும் எடப்பாடியிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் வரமாட்டார் அப்படின்றது ஒரு கிளியராக வந்து தெரிஞ்சிச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காணொலியாக வந்து நம்ம போட்டோம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தவெகவிற்கு அதிமுகவிலிருந்து வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு முக்கிய நபர் அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பக்கம் வரப்போகிறாரு. அது யாராக இருக்கும் அப்படின்றத மறக்காமல் வந்து கெஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்துருங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.